ஹே ஹாய் கைஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன படத்தை பார்க்க போறோம்னா 2009 ரிலீஸ் ஆன ஃப்ரைடே the 13th அப்படிங்கிற ஒரு தாறு மாறான சீரியல் கில்லர் படத்தை பார்க்க போறோம். இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல கூட போர் அடிக்காது. எப்போ சீரியல் கில்லர் வருவானே தெரியாம பசங்கெல்லாம் முழிச்சிட்டு இருக்கும்போது உடனே ஒருத்தனை கொண்டுட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்து சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டு பெல் அடிச்சு விட்டுருங்க. அப்பதான் நாங்கள் எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றோமோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் SP movie talk. படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு லேடி வந்து ஒரு பொண்ணை துரத்திட்டு வரா. நம்ம சீரியல் கில்லர்னு ஒருத்தனை பார்க்க போறோம்ல, அவனோட அம்மாவே இந்த லேடி தான். இப்ப இவங்க இருக்கிற இடம் வந்து கிறிஸ்டல் லேக். அந்த ஏரிக்கு மக்கள் யாராவது வந்தாங்கன்னா இந்த தாயும் மகனும் சேர்ந்து அவங்கள கொன்னுடுவாங்களாம். அதே மாதிரி தான் இந்த பொண்ணு வந்திருக்கு. கடைசியில அந்த பொண்ணு வந்து ஜேசனோட அம்மாவை கொன்னுட்டா. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வந்தா 5 பசங்க காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் வந்திருக்காங்க. அதுல நெட்டையன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனும் பக்கத்துல இன்னொருத்தர் இருக்காளே, அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். இவளோட அண்ணன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அப்புறம் முன்னாடி ஒயிட் டிஷர்ட்டை போட்டு இருக்கான்ல, அவனோட ஆளு அவன் பக்கத்திலே இருக்கான். கடைசியா இந்த கண்ணாடிக்காரன். இவங்க 5 பேரும் சேர்ந்து கிறிஸ்டல் லேக்குங்கிற இடத்துக்கு போறாங்க. அன்னைக்கு நைட்டு அந்த ஏரி பக்கத்துல ஒரு கேம்ப் மாதிரி அமைச்சு நம்ம பசங்கெல்லாம் கேம்ப் ஃபயர் மூட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த கண்ணாடிக்காரன் இந்த காட்டை பத்தின விஷயமெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோவோட தங்கச்சி அவளோட லவ்வரை கூட்டிக்கிட்டு இந்த காட்டை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் போறாங்க. அப்புறம் இந்த கண்ணாடிக்காரன் இவங்க கிட்ட ஏதோ ஒண்ணு வளரிக்கிட்டே இருக்கான். அப்புறம் பின்னாடி தான் அந்த பொண்ணு அவங்க ஆளுக்கு சைகை காட்ட நடத்து நடத்துன்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடிக்காரன் தனியா வந்தாரும் அவங்க 2 பேரும் தனியா போயிடுறாங்க. அப்ப இந்த கண்ணாடிக்காரன் ஒரு இடத்துல பிஸ் அடிச்சுட்டு இருக்கும்போது அங்க கஞ்சா செடி இருக்கிறத பாக்குறான். அதை பார்த்து நம்ம பயலுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோவோட தங்கச்சியும் அவளோட ஆளும் ஒரு வீட்டுக்குள்ள வராங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு லேடியை பார்த்தோம் இல்லையா, அந்த லேடியோட போட்டோ போட்ட ஒரு லாக்கெட் அங்க இருக்கு. அதை எடுத்து இவ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அவ போட்டுக்கிறா. அப்புறம் அங்க இருக்கிற ரூம் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. ரூம் எல்லாம் கந்தல் கோலமா இருக்கு. அங்க ஒரு கட்டில் இருக்கு. அந்த கட்டில்ல ஜேசன் பேர் எழுதிட்டு இருக்கு. இந்த ஜேசன் தான் இந்த படத்தோட கொடூரமான சீரியல் கில்லர். அவனோட ரூமுக்கு வந்து இவங்க செக் பண்ணி பார்க்க அங்க கட் பண்ணா இங்க அந்த 2 லவ்வர்ஸும் கொஞ்சம் அப்படியும் இப்படியுமா இருக்காங்க. அப்ப வெளியே யாரோ இருக்கிற மாதிரியே சத்தம் கேட்க இவங்களும் துணியெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணோட லவ்வர் மட்டும் வெளியே போய் பாக்குறான். இப்ப இந்த பொண்ணு மட்டும் கூடாரத்துல தனியா இருக்கா இல்லையா, அப்போ டென்ட்டுக்கு வெளியில யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. இவளும் திறந்து பார்த்தா வெளியே யாருமே இல்ல. அப்புறம் இங்க இவன் ஃப்ரெண்டை தேடி வந்தவன் கஞ்சா செடியை பார்த்துட்டு இந்த கண்ணாடிக்காரன் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்றதுக்காக சத்தம் போட்டுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சா அந்த கண்ணாடிக்காரன் கையில ஒரு லைட் வச்சிருந்தான் இல்லையா, அந்த லைட் வந்து அங்க விழுந்து கிடக்குது. இவன் இந்நேரத்துக்கு லைட் இல்லாம எங்க போனா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்க வந்து பார்த்தா அந்த பொண்ணு தனியா இருக்கா இல்லையா, அதனால அந்த சீரியல் கில்லர் டென்ட்டை கிழிச்சுக்கிட்டு வந்துட்டு அந்த பொண்ணை இழுத்துட்டு போறான். அப்புறம் இங்க இவன் அந்த கஞ்சா செடிக்கு பின்னாடி பார்த்தா அந்த கண்ணாடிக்காரனை யாரோ கொலை பண்ணிருக்காங்க. பையன் செத்து கிடக்குறான். அதை பார்த்து பயந்து இவன் கேம்புக்கு ஓட அங்க இவனோட லவ்வரை மூட்டையால கட்டி நெருப்பு மேல தொங்க விட்டுருக்காங்க. நெருப்பு எரிச்சல்ல கதறிக்கிட்டு இருக்கா. இவனை காப்பாத்தலான்னு ஓடி வரான். ஆனா கால் வந்து டிராப்ல மாட்டிருது. நெருப்புக்கு மேல இவனோட லவ்வர் கதறிக்கிட்டு இருக்கா. இங்க இவனோட கால் டிராப்ல மாட்டிருக்கு. எடுக்கலான்னு பாக்குறான். ஆனா இவனால முடியல. அப்ப அந்த பொண்ணை கட்டி போட்டிருக்க சாக்கு எரிஞ்சு அந்த பொண்ணு நெருப்புல விழுந்துடுறா. உடம்பெல்லாம் வெந்து இறந்து போயிட்டா. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோவோட தங்கச்சி வேற ஒரு ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. அங்க பாத்ரூம்குள்ள யாரோ மெழுகுவத்தியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த பாத்ரூம்ல இருக்கிற ஒரு பொந்தை பார்த்து இந்த நெட்டையன் அந்த பொந்துக்குள்ள என்ன இருக்குன்னு எடுத்து பார்த்தா யாரோ ஒருத்தரோட தலை அழுகி காஞ்சு போய் கிடக்கு. அதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் கத்த திடீர்னு இவங்க உள்ள வந்த டோர் சாத்திருது. அப்புறம் அண்டர் கிரவுண்ட்ல யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் கேட்க இந்த நெட்டையனை கீழே காதை வச்சு பார்த்தா திடீர்னு ஒரு கத்தி மேல வருது. அதை பார்த்து இவங்க ரொம்பவும் பயந்துடுறாங்க. அந்த கத்தி கீழே இருந்து இந்த நெட்டையனோட கை காலெல்லாம் வெட்ட இந்த பொண்ணு வந்து பாத் டப்புக்குள்ள போயிடுறா. இந்த பாத் டப்புக்குள்ள வந்துடு அப்படின்ட்டு இவனும் கத்த இவனும் வரலான்னு பார்க்கும்போது திடீர்னு கீழே பலகையை உடைச்சி அந்த சீரியல் கில்லர் இவனை பிடிச்சி இழுக்கிறான். நம்ம ஹீரோவோட தங்கச்சி பிடிச்சிட்டு இருக்கா. ஆனா அவனை பாதி இழுக்க கத்தி எடுத்து வயிற்றுல சொரிக்கிறான். அவனை இழுத்துக்கிட்டு உள்ள போக நம்ம ஹீரோவோட தங்கச்சி அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வெளியே வந்து நம்ம கேம்பில் பசங்கெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்துடுறா. ஆனா அங்க வந்து பார்த்தா தான் தெரியுது இவங்களை கொன்னுட்டு தான் நம்ம ஹீரோவோட தங்கச்சி கிட்ட வந்திருக்கான். அப்ப அங்க டிராப்ல மாட்டிருக்கான் இல்லையா, அவனை மட்டும் அந்த சீரியல் கில்லர் கொல்லாம விட்டுருக்கான். சரி எங்க போயிருவான், நம்ம கிட்ட தானே மாட்டுவான்னு நினைச்சிட்டு இருப்பான் போல. அவன் கால்ல இருந்து டிராப்பை ரிலீஸ் பண்ண பாக்குறா. ஆனா அந்த நேரம் பார்த்து அங்க சீரியல் கில்லர் வர கத்தி எடுத்து இவனோட நடு மண்டையில சொருக அதை பார்த்து கதறி இவ பின்னாடி போக ஓடி வந்து அவளை வெட்டுற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ண அதே லேக்குக்கு இன்னும் சில பசங்க போகிறதுக்காக ரெடியா இருக்காங்க. அதுல ஒருத்தன் சைனாக்காரன், இன்னொருத்தன் ஆப்பிரிக்கன். இங்க ரோஸ் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கால அவ தான் நம்ம படத்தோட ஹீரோயின். அப்புறம் இவளோட பாய் ஃப்ரெண்ட் வந்து இங்க இருக்கானே இவன் தான், இவன் பேரு ட்ரெண்ட். அடுத்ததா ஒரு கப்புள்ஸ், கடைசியா ஒரு அஜா குஜால் பொண்ணு. இவங்க எல்லாரும் அந்த ஏரிக்கு தான் போறாங்க. இப்பதான் நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பேரு கிளே. இவரு வந்து இவரோட தங்கச்சியை காணும்னு சொல்லிட்டு மிஸ்ஸிங் போஸ்டரை காட்டி எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறாரு. இங்க இந்த கடையோட ஓனர் கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி நின்னுட்டு இருக்கிற ட்ரெண்ட் என்ன சொல்றான்னா, டேய் விசாரிச்சதெல்லாம் போதும், கொஞ்சம் அப்படிக்கா போறியா அப்படின்ட்டு ஹீரோவை வம்பு இழுக்கிற மாதிரியே பேசுறான். ஆனா ஹீரோவும் அதை பொறுமையா ஹேண்டில் பண்றாப்ல. பக்கத்துல ட்ரெண்டோட கேர்ள் ஃப்ரெண்டு நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, சாரி எங்களை மன்னிச்சிருங்க, உங்க தங்கச்சி காணாம போனது எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு சொல்றா. இந்த ட்ரெண்ட் இருக்கானா இவன் வந்து ஒரு பெரிய பணக்காரன், பணத்திமிரு இருக்கிறவன். ஹீரோயினை எப்படியாவது தன்னோட வழியில கொண்டு வரதுக்காக தான் யாருமே வராத அந்த லேக்குக்கு போறாங்க. நம்ம ஹீரோவை அக்கம் பக்கம் விசாரிச்சுக்கிட்டே வராப்ல. அப்ப நம்ம ஹீரோ பின்னாடி ஒரு போலீஸ்காரர் வந்து உன் தங்கச்சி தேடுறது நீ வேஸ்ட், ஒழுங்கா அம்மாவை பாத்துக்கோடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த போலீஸ் வந்து நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சவர் போல. இப்படியெல்லாம் சொல்ல நம்ம ஹீரோவும் எங்க அம்மா வந்து ஒரு கேன்சர் நோயாளி, அவங்க போயிட்டு பின்னாடி எனக்குன்னு இருக்கிறது என்னோட தங்கச்சி மட்டும்தான், ஒரு அண்ணனா என்னோட கடமையை நான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றாரு. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம பசங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த ட்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கும் போல. பணக்கார பையனாச்சே, எல்லாம் இருந்துதானே ஆகணும். அவனோட அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு நம்ம பசங்களை கூட்டிட்டு வரான். நம்ம பசங்க வீட்டுக்குள்ள வந்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. ஆனா இந்த ட்ரெண்ட் இருக்கானே டே அதை எடுக்காதடா இதை எடுக்காதடா, அங்க வக்காராத இங்க வக்காராதன்ட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கான். இவனோட பணத்தை முறை காட்டுறதுக்குன்னே கூட்டிட்டு வந்திருப்பான் போல. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோ அவன் தங்கச்சியை பத்தி விசாரிக்கிறதுக்காக அந்த ஏரிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டுக்கு வரான். அங்க கதவு தட்டி பார்க்க திடீர்னு ஒரு நாய் வந்து நம்ம ஹீரோவை பயம்படுத்திடுது. அப்புறம் ஒரு லேடி வராங்க. அவங்கள பாக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்காங்க. இந்த மாதிரி என்னோட தங்கச்சி இங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். இங்க வந்தவங்கள எப்பயோ செத்து போயிட்டுப்பாங்க, உன்னோட உயிரை இங்க பலி கொடுத்துறாத, ஒழுங்கா ஊருக்கு போய் சேருன்ட்டு அந்த லேடி சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இங்க நம்ம பசங்க ஜாலியா குடிச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இதை வந்துட்டானே ட்ரெண்டு பணத்தீமரை காட்டுறதுக்குன்னு, காய்ஸ் இது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, அந்த டேபிள் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆனது, எல்லாரும் மூடிக்கிட்டு இருங்கடா அப்படின்ட்டு ஒரு மாதிரியா பேசிட்டு போயிடுறான். வெளியே போய் ஹீரோயின் கிட்ட உக்கார, என்னடா எங்க எல்லார்கிட்டயும் உன்னோட பணத்திமரை காட்டுறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா, என்ன ஏதோ அப்படி பேசுற அப்படி இப்படின்னு கண்ட மேனிக்கு நம்ம ஹீரோயின் திட்ட, இந்த ட்ரெண்ட் வந்து நம்ம ஹீரோயின் முன்னாடி நல்லவன் மாதிரியே நடிக்கிறான். இப்படி பணம் அது இதுன்னு காட்டினாவாவது ஹீரோயின் மடிவாளான்னு பாக்குறான். ஆனா நம்ம ஹீரோயினுக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல. அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போயிடுறா. அப்புறம் இங்க நம்ம ஹீரோ வந்து ஒரு மில்லுக்கு வராரு. அங்க ஒருத்தன் காதுல எதையோ மாட்டிக்கிட்டு கூப்பிடுற சத்தம் கூட கேட்காம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். கடைசியா நம்ம ஹீரோவை பார்க்க, ஓ சாரி மிஷின் ஓடின சத்தத்துல காது கேட்கல, என்ன வேணும் சொல்லுங்கன்னு சொல்றான். நம்ம ஹீரோ அவர் தங்கச்சி போட்டோவை காட்டி இந்த பொண்ணை இங்க பாத்தீங்களான்னு கேக்குறான். அதுக்கு அவன் இந்த பொண்ணை நான் இது வரையும் பார்க்கல, பார்த்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு சொல்ல நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறான். போகும்போது உங்களுக்கு ஏதாவது கஞ்சா சப்ளை வேணும்னா சொல்லுங்க தரேன்னு சொல்றான். நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்காம நேரா போயிடுறாப்ல. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ட்ரெண்ட் வந்து காருக்குள்ள இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கான். பாத்தியா இவங்களை கூட்டிட்டு வந்தா காரெல்லாம் குப்பை பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் ரெண்டு லவ்வர்ஸ் வந்து நாங்க ஏரியில போட்டிங் போலான்னு இருக்கோம், நீங்க வரீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு இவங்களும் இல்ல நாங்க வரல நீங்க போங்க அப்படின்ட்டு சொல்ல நம்ம ட்ரெண்ட் என்ன சொல்றான்னா, போட்டிங் போறீங்களா, என்னோட போட்டிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ஹீரோயின் முன்னாடி சொல்ல, ஹீரோயின் அந்த பக்கமா திரும்பிட்ட பின்னாடி மவனை போட்டு மேல கையை வச்ச கையை உடைச்சிரும்னு சொல்றான். இந்த இடத்துலயும் அவனோட பணத்தை முறை காட்டுறான். இந்த லவ்வர்ஸும் ட்ரெண்டோட காரை எடுத்துக்கிட்டு லேக்குக்கு போறாங்க. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோ வந்து ட்ரெண்டோட வீட்டுல வந்து விசாரிக்கிறான். நம்ம ஹீரோயின் கதவை திறக்க இவங்களை இங்க பாத்தீங்களான்னு ஹீரோ கேக்குறான். சார் என்ன தெரியலையா, இதுக்கு முன்னாடி பங்கில பார்த்தோம் இல்லையா அப்படின்ட்டு சொல்ல, ஓ ஆமா ஆமா சாரி எனக்கு தெரியல. அப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன சொல்றான்னா, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ள என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உள்ள வந்து எங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை உள்ள கூட்டிட்டு போறா. அப்போ அந்த இடத்துக்கு கரெக்டா ட்ரெண்ட் வர, ஏ உன்னை யாரா உள்ள அனுப்புனது, வெளியே போறான்னு சொல்றான். நம்ம ஹீரோவை பாக்குற இடத்துலலாம் வம்பிழுக்க பாக்குறான். ஆனா நம்ம ஹீரோ தான் இவனை ஒரு பொருட்டாவே மதிக்கல. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் வெளியே போயிடுறாப்ல. உள்ள நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பார் உன்னுடைய கெஸ்டா நாங்க வந்திருக்கோம், என்னோட கெஸ்டா அவர் வந்திருக்காரு, உனக்கு அவரை வெளியே அனுப்புறதுக்கு ரைட்ஸ் இல்ல, உன்னோட பணத்தை மரெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு வெளியே வர ஹீரோ கிட்ட நானும் உங்க கூட வரலாமான்னு கேக்குறா. அப்படியே கட் பண்ணா இங்க அந்த மில்லுல ஒருத்தனை பார்த்தோம் இல்லையா, அவன் சரியான கஞ்சா குடிக்கியா இருக்கான். கஞ்சா அடிச்சுட்டு போதையில இருக்கும்போது பரன் மேல யாரும் இருக்கிற மாதிரியே சத்தம் கேக்குது. இவனும் பரன் மேல ஏறி யாருன்னு பாக்குறான். அங்க ஒரு உருவத்து மேல துணி போத்திட்டு இருக்கு. இவனும் அதை திறந்து பார்த்தா வெறும் பொம்மை. அப்புறம் தலைவன் சரியான காஜில் இருப்பான் போல. அந்த பொம்மைக்கு தடவி கொடுத்துட்டு இந்த பக்கமா திரும்ப அந்த ஜேசன் வந்துட்டான். ஜேசனோட தலையில அடிக்க அவன் தலையில கட்டியிருந்த துணி கீழே விழுந்துருது. என்னையாடா அடிச்சங்கிற கோவத்துல கழுத்துல ஒரே போடு, பயபுல அங்கேயே மர்கையாயிடுச்சு. அப்புறம் அவனோட துணி எடுக்கலான்னு கீழே குனிஞ்சா அங்க ஒரு மாஸ்க் இருக்கு. அந்த மாஸ்க் தான் இந்த படத்திலே நம்ம ஜேசனோட முக்கியமான ஐடென்டிட்டி. அப்புறம் இங்க லேக்கில் அந்த லவ்வர்ஸுங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு தண்ணியில சறுக்கிட்டு இருக்கா. ஒரு நேரத்துல அந்த பொண்ணு தவறி கீழே விழ, ஐயோ நீ கீழே விழுந்துட்டியா, இரு நான் வரேன்னு சொல்லிட்டு போட்டை திருப்பி வர இவனோட தலையில ஒரு அம்பு வந்து குத்தி ஆக்சிலேட்டர் மேல விழுந்துடுறான். போட்டோட வேகமும் இன்க்ரீஸ் ஆயிட்டே வருது. என்ன இவன் இவ்வளவு வேகமா வரான், ஒரு வேளை பக்கத்துல வந்து ஸ்கிட்டு கிட்டு அடிப்பானோ அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க இந்த பொண்ணு மேல வேகமா வந்து போட்டு மோத மண்டை பொளந்துருது. அப்புறம் கரைக்கு வரலான்னு பார்த்தா இங்க நம்ம செல்லக்குட்டி ஜேசன் நின்றுட்டு இருக்கான். வாடி வா, உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்ற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு அவனுக்கு பயந்து அங்க ஒரு பாலம் மாதிரி இருக்கு. அந்த பாலத்துக்கு அடியில போய் ஒளிஞ்சிக்க ஜேசனோட நடந்து வர சத்தமா அடங்கிருது. அப்பாடா அந்த கொலைகாரன் போயிட்டான்னு பெருமூச்சு விடும்போது தலையிலே ஒரு கத்தி வந்து சொருகுது. இவளும் செத்துட்டா. அப்புறம் இருட்டாயிருது. நம்ம ஹீரோ ஹீரோயினை கூட்டிக்கிட்டு ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறாப்ல. இது யாரோட வீடுன்னு நமக்கு தெரியும், அந்த ஜேசனோட வீடு தான். இங்க அவனோட தங்கச்சி பத்தின விஷயம் ஏதாவது கிடைக்குமான்னு தான் வந்திருக்கான். வீடெல்லாம் அலங்கோலமா இருக்கிறத பார்த்துட்டு இங்க போய் யார் இருக்க போறாங்க, வா போலான்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போறாப்ல. அப்போ ஜேசன் வந்து ஏரியில கொன்னா இல்லையா ஒரு பொண்ணை, அந்த பொண்ணை தூக்கிக்கிட்டு வந்திருக்கான். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அங்க இருக்கிற போட்டு கடியில போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்ப அங்க அந்த பொண்ணோட தலை துண்டா இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயினுக்கு அல்லு விட்டுருச்சு. இப்ப நம்ம ஹீரோ பண்ண பெரிய தப்பு, ஓடி வந்து போட்டு கடியில ஒளிஞ்சா இல்லையா, அவனோட பேக் அங்கேயே போட்டு போயிட்டான். அதை பார்த்து இந்த ஜேசன் இங்க யாரோ வந்திருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்க ஒரு லைட் ஆன் பண்ணுவான் பாருங்க. அங்கங்க லைட் பயங்கரமா செட் பண்ணி வச்சிருப்பான். அப்புறம் வீடு முழுக்க தேடுறான். இங்க போட்டு கடியிலையும் பார்த்தா இங்க யாருமே இல்ல. சரி எங்க போயிருவானுங்க, எங்களுக்குள்ள தானே சுத்தி இருப்பானுங்க, பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போறான். இங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஜேசனுக்கு பயந்து அந்த இடத்துல இருந்து வேகமா ஓடி வராங்க. அப்படி ஓடி வரும்போது அங்க கயிறு மாதிரி ஏதோ கட்டி வச்சிருக்காங்க. அதுல தடுக்கி கீழே விழ அந்த கயிறோட கனெக்ஷன் வந்து ஒரு குகைக்குள்ள போகுது. அந்த கயிறுல பெல்ல கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா என்னடா இப்படி ஒரு ட்விஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஹீரோவோட தங்கச்சி இன்னும் உயிரோட தான் இருக்கா. ஜேசன் அவளை கொல்லல. இங்க மேல நம்ம ஹீரோ வந்து இது என்ன கயிறுன்ட்டு இழுத்து இழுத்து பாக்குறாப்ல. கீழே பெல் அடிக்குது. கீழே இருக்கிற நம்ம ஹீரோவோட தங்கச்சி யாரோ காட்டுக்குள்ள வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஜேசன் வந்து நம்ம ஹீரோவோட தங்கச்சியை கொல்லலான்னு பார்க்கும்போது ஹீரோயின் கழுத்துல மாட்டி இருக்கிற லாக்கெட்டை பாக்குறா. அந்த லாக்கெட் வந்து அவங்க அம்மாது இல்லையா, அதனால இவளை கொல்லாம விட்டுறான். இவளை எதுக்கு உயிரோட வச்சிருக்கான்னா இவளோட முகமோ லாக்கெட்ல இருக்க ஜேசனோட அம்மாவோட முகமோ, அதனால அவங்க அம்மா ஞாபகத்துக்காக இவளை கொல்லாம வச்சிருக்கான். அப்புறம் ஜேசன் வந்து நம்ம ஹீரோட பேக்கை எடுத்துட்டு வந்து அங்க போட்டிருப்பான். அதை பார்த்துட்டு இவன் அந்த பேக்கை செக் பண்ணி பார்க்க அவளோட மிஸ்ஸிங் போஸ்டரை பார்த்ததும் நம்மளோட அண்ணன் தான் நம்மளை தேடி வந்திருக்கான்னு சந்தோஷப்படுறா. அப்புறம் அவகிட்ட இருக்கிற ஜிபிஎஸ் எடுத்து அது வந்து ஒர்க் ஆகல, சும்மா வேஸ்டா தான் இருக்கு. அதை உடைச்சு உள்ள இருக்கிற பின் எடுத்து கையில கட்டிட்டு இருக்கிற லாக்கை அன்லாக் பண்ண முயற்சி பண்றா. கடைசியா எப்படியோ ஓபன் பண்ண அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு குகைக்குள்ளே ஒரு இடத்துல போய் விழுந்தா அந்த ரூம் முழுக்க பொணங்களா இருக்கு. இவளும் அதை பார்த்து பயந்து அங்கிருந்து வெளியே போறா. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம பசங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணு மட்டும்தான் இருக்கா. இப்ப இந்த சைனாக்காரன் என்ன பண்றான்னா, இந்த சரக்குல நெருப்பை வச்சு குடிப்பாங்க இல்லையா, அது மாதிரி குடிச்சு அந்த பொண்ணு முன்னாடி சீனு போடலான்னு பார்த்தா இவனோட வாயே வெந்துருது. அப்படியே கீழே விழுந்துடுறான். விழுந்த ஃபோர்ஸ்ல அங்க இருக்கிற ஒரு சேர் உடஞ்சிருது. அதை பார்த்துட்டு இந்த ட்ரெண்ட் கத்துவான் பாருங்க, டே இது எவ்வளவு ரேட்டு தெரியுமா உனக்கு, கண்டவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தா இப்படிதான் நடக்கும் அப்படி இப்படின்னு கண்ணா பின்னாடி பேசுறான். அந்த சைனாக்காரனும் சாரி என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம பண்ணிட்டேன், வேணும்னா இதை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன், ஸ்க்ரூ டிரைவ் எங்க இருக்குன்னு கேட்க அதெல்லாம் வெளியில இருக்கிற ஷெட்டில் இருக்கும், அங்க போய் ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு வந்து ஒழுங்கா இதை ரெடி பண்ணி தர அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த சைனாக்காரனும் அந்த ஷெட்டுக்கு போறான். அப்புறம் இங்க உள்ள இருக்கால பொண்ணு, என்ன இப்படி கோவப்படுற, சரி வா நான் உன்னை கூல் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த அஜால் குஜால் உள்ள கூட்டிட்டு போறா. இங்க ஷெட்டுக்கு வந்த சைனாக்காரன் ஸ்க்ரூ டிரைவர் தேடிட்டே இருக்கும்போது அங்க அவனுக்கு சரக்கு கிடைக்குது. வா சூப்பர்னு அந்த சரக்கை எடுத்து குடிக்கிறான். அப்புறம் ஹாக்கி பேட்டை எடுத்து அங்கே சும்மா அப்படி இப்படிமா விளையாடிட்டு இருக்கான். அப்போ மேல இருக்கிற லைட்டை உடைக்க அச்சச்சோ இதை மட்டும் ட்ரெண்ட் பார்த்தானா ஏன்னா சொல்லுவானே தெரியாது, அவன் பாக்குறதுக்குள்ள நம்ம கிளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு அதை கிளீன் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அங்க லைட்டு விட்டு விட்டு எரியறதுல இந்த சைனாக்காரன் பின்னாடி ஜேசன் நின்னுட்டு இருக்கான். இந்த சைனாக்காரனை திரும்பி பார்க்க, தலை என்ன தலை இப்படி இருக்க, மாஸ்கெல்லாம் படு மாசா இருக்கே, இந்த மாஸ்கை வச்சே நிறைய பொண்ணுங்களை உசார் பண்ணிருப்ப, நீ செம ஆளு தலை அப்படின்ட்டு ஜேசன் கிட்ட பையன் ஜாலியா பேச, அப்போ இந்த ஜேசன் என்ன பண்றான்னா அந்த சைனாக்காரனை தூக்கி விசாட்டுறான். டேய் நீ உண்மையான கொலைகாரனாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு அவனை குத்துலான்னு போகும்போது அவன் கையில இருக்கிற ஸ்க்ரூ டிரைவால அவனோட கழுத்திலே குத்தி சாகடிச்சிடறான். அப்புறம் உள்ள இந்த ட்ரெண்டும் அந்த பொண்ணும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்க வெளியே ஹீரோவோட தங்கச்சி என்னை காப்பாத்துங்க காப்பாத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கா. ஆனா இதுங்க ரெண்டுங்களும் அவளை கவனிக்காம அவங்க வேலையில பிஸியா இருக்காங்க. ஜேசனும் அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோவோட தங்கச்சியை தூக்கிட்டு போயிடுறான். அப்புறம் இங்க அந்த ஆப்பிரிக்கன் இருக்கான் இல்லையா, என்னடா ஆளாளுக்கு பொண்ணை கூட்டுன்னு தனியா போறீங்க, அவனுக்காக அங்க இருக்கிறது ஒரு மேகசினும் அப்புறம் தம் அடிக்கிற மிஷினும். அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த இடத்துக்கு வர ட்ரெண்ட் எங்கடா போயிட்டான்னு கேக்குறா. ட்ரெண்டும் அஜால் குஜாலும் உள்ள இருக்காங்க. அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு ட்ரெண்ட் வந்துடுறான். டேய் நீ எதுக்குடா மறுபடியும் என்னோட வீட்டுக்கு வர, வெளியே போடான்னு நம்ம ஹீரோவை பார்த்து சொல்ல, தம்பி வெளியில இருக்கிற நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பேசு, வெளியே ஒருத்தன் எல்லாத்தையும் கொன்னுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்ல அந்த ட்ரெண்ட் பையன் நம்பவே மாட்டேங்கிறான். நம்ம ஹீரோயின் வந்து ட்ரெண்டுக்கு புரிய வைக்க முயற்சி பண்றா. ஆனா அவன் அதெல்லாம் விட்டுட்டு அடியே 8 மணி நேரம் அவன் கூட எங்கடி சுத்திட்டு இருந்த அப்படின்ட்டு ஹீரோயினை பிடிச்சி திட்டுறான். அப்புறம் இந்த ஆப்பிரிக்கன் என்ன பண்றான்னா பப்ஜி பேனெல்லாம் ஏத்துக்கிட்டு வெளியே போக பாக்குறான். எங்கடா போறேன்னு ட்ரெண்டு கேட்க, என்னோட ஃப்ரெண்டு சைனாக்காரனை நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெட்டுக்கு போறான். அங்க போனா உள்ள எல்லாம் அலங்கோலமா இருக்கு. அங்க இருக்கிற ஃப்ரிட்ஜ் மேல ரத்தக்கரை இருக்க இவனும் பயந்துகிட்டே அந்த ஃப்ரிட்ஜை ஓபன் பண்றான். ஆனா அந்த ஃப்ரிட்ஜில் ஒண்ணுமே இல்ல. அப்பாடா பெருமூச்சை விட்டுட்டு இருக்கும்போது மேல இருந்து சைனாக்காரனோட பாடி வந்து கீழே தொங்குது. அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா ஜேசன் நின்னுட்டு இருக்கான். இந்த ஆப்பிரிக்கனை போட்டு அடி அடி அடிக்க இவனும் பயங்கரமான கில்லாடியா இருப்பான் போல. அவனோட காலை அறுத்துட்டு அந்த இடத்துல இருந்து ஓடுறான். அப்ப இந்த ஜேசன் அங்க இருக்கிற கோடாரி எடுத்து அவனோட முதுகிலே அடிக்க பையன் அங்கே கீழே விழுந்துடுறான். அப்படியே கட் பண்ணா இங்க உள்ள இந்த ட்ரெண்டு பையன் இப்பதான் நம்பவே ஆரம்பிக்கிறான். என்னடா இப்படி கொன்னுகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு சொல்ல நம்ம ஹீரோனு இரு நான் போய் அவனை காப்பாத்திட்டு வரேன் அப்படின்ட்டு போக நம்ம ஹீரோ அவளை தடுத்து நிறுத்தி நீ வெளியே போனா உன்னையும் கொன்னுடுவான் போகாத அப்படின்னு சொல்றாப்புல. இங்க கோடாரி குத்தி ஆப்பிரிக்கன் கீழே விழுந்தான் இல்லையா, அவனை தூக்கி தோசை திருப்பி போற மாதிரி திருப்பி போட கோடாரி நெஞ்சு பக்கமா எட்டி பார்த்துருது. இந்த ட்ரெண்ட் அவன்கிட்ட இருக்கிற ஒரு கன்னை எடுத்து ரெடியா வைக்கிறான். எல்லாரும் அங்கங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப இங்க உள்ள அஜால் குஜால் பாத்ரூம் ஜன்னல் டோர் திறந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு யாரோ உள்ள வந்திருக்காங்கன்னு முன்னாடி போய் பார்த்தா ஜேசன் இப்ப பின்னாடி நின்னுட்டு இருக்கான். அவளை பிடிச்சி அங்க இருக்கிற ஒரு மான் கொம்புல குத்திடுறான். அப்புறம் இந்த பக்கம் இந்த ட்ரெண்ட் வந்து இந்த கதவுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த கதவை பார்த்து சுட திறந்து பார்த்தா அந்த பொண்ணை தான் சுட்டுட்டு இருக்கான். அப்புறம் கீழே நம்ம ஹீரோ கிட்ட தெரிஞ்ச போலீஸ் ஒருத்தர் பேசினாரு இல்லையா, அவர் வந்து ஹீரோக்காக இங்கே வந்துட்டாரு. கதவை தட்ட அப்பாடா போலீஸ் வந்தாங்க, இனிமே நாம சேஃப்டியா இருக்கலான்ட்டு சொல்லிட்டு அப்படியே கதவை திறப்பாங்க பாருங்க. மேலேருந்து ஜேசன் குதிச்சு அந்த போலீஸோட கண்ணுல குத்த கண்ணோட சேர்த்து கதவுக்கு அந்த பக்கமா வந்துருது. அதை பார்த்து அலறி போய் அந்த இடத்துல இருந்து தப்பிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அங்க எந்த வண்டியிலயும் சாவி இல்ல. அப்புறம் இந்த போலீஸ்காரல செல்ஃப் கனெக்ஷன் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெண்ட் தான் ட்ரை பண்ணி பார்ப்பான். அப்ப மேல இருந்து அந்த அஜால் குஜால் பொண்ணு கீழே விழும் பாருங்க. அதை பார்த்து பயந்து இவன் ஓடிடுறான். பைபிள கையில துப்பாக்கி தான் இருக்கு, சுட வேண்டியது தானே. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது துப்பாக்கி தவறி சகதிக்குள்ள விழுந்துருது. அதை தேடிக்கிட்டு இருக்கான். அப்புறம் ரோட்ல ஒரு வண்டி போறதை பார்த்துட்டு நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்ல வண்டியும் நின்றது. என்ன வண்டி நிறுத்துங்கன்னு சொன்ன உடனே நின்றுச்சு, சந்தேகமா இருக்கேன்னு சொல்லிட்டு பின்னாடியே நின்னுட்டு இருக்கான். அப்ப வாங்க வாங்கன்னு கை மட்டும் தான் வெளியே நீட்டுது. கடைசியா அந்த டிரைவரோட முகத்தை பார்க்க அந்த டிரைவர் ட்ரெண்டை பார்த்தோன்னே பயந்துடுறாரு. ஏன்னா ட்ரெண்ட் முன்னாடி ஜேசன் நின்னுட்டு இருக்கான். கத்தி எடுத்து அவனோட முதுகிலே குத்த அந்த வண்டியோட பின்னாடி வந்து கூசா ஒரு பொருள் இருக்கு, அதுல குத்தி விட்டுறான். இந்த கார்காரரும் பயந்து வண்டி வேகமா எடுத்துட்டு போயிடுறாப்ல. அவ்வளவுதான், எல்லாரோட கதையும் முடிஞ்சிருச்சு. இப்ப கடைசியா உயிரோட இருக்கிறது நம்ம ஹீரோ ஹீரோயின் அப்புறம் ஹீரோவோட தங்கச்சி. இப்ப ஹீரோவும் ஹீரோயினும் மறுபடியும் ஜேசனோட வீட்டுக்கே வராங்க. மேல யாரோ வராங்கன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஹீரோவோட தங்கச்சி என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்த இவ கத்துற சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோவா அந்த குகைக்குள்ள இறங்கி போறாப்ல. அங்க இவரோட தங்கச்சியை பார்த்துட்டு கட்டி பிடிச்சி பயப்படாதமா, அண்ணன் வந்துட்டான்ல, நான் உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு கையில கட்டி இருக்கிற விலங்க உடைக்கிறாரு. சீக்கிரமா உடைனா அவன் வந்துட போறான் அப்படின்ட்டு இவ சொல்ல, இல்லம்மா வேகமா அடிச்சு உன்னோட கைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதனால தான், இல்ல என்னோட கை உடஞ்சாலும் பரவாயில்ல நீ உடைச்சிரு. கடைசியா எப்படியோ விலங்கியும் உடைச்சிடறாப்ல. இப்ப இங்க ஹீரோயின் வந்து அந்த ஜேசன் வந்துட்டான் வாங்க எல்லாரும் இங்கிருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க ஜேசன் ஹீரோவோட தங்கச்சி இல்லாததை பார்த்துட்டு மௌனங்களா என்னோட இடத்துக்கே வந்து கூட்டிட்டு போறீங்களா அப்படின்ட்டு கோவப்பட்டு அவங்கள துரத்த ஆரம்பிக்கிறான். இப்ப நம்ம ஜேசனுக்கு வந்து இந்த குகை அத்துப்படி. ஆனா நம்ம பசங்களுக்கு இந்த குகையோட எக்ஸிட் எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது. எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாம ஓடிக்கிட்டு இருக்க டெட் எண்டில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ அங்க சின்னதா ஒரு வழி இருக்கு. அதுக்குள்ள முதல்ல நம்ம ஹீரோ போறாப்ல, ரெண்டாவதா ஹீரோவோட தங்கச்சி, மூணாவதா ஹீரோயின், ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்துட்டாங்க. ஆனா கடைசியா நம்ம ஹீரோயின் இருக்கால்ல, அவ அதுக்குள்ள தூந்து வரும்போது அவளோட நெஞ்சிலே ஒரு கத்தி இறங்க, அட பாவிங்களா ஹீரோயினை கூட விட்டு வைக்க மாட்டீங்களாடா அப்படின்ட்டு சொல்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அண்ணனும் தங்கச்சி அங்கிருந்து தப்பிச்சு மேலே போனா ஒரு பழைய பஸ் கவுந்துட்டு இருக்கு. அதுக்கு அடியில தான் இந்த வழியே இருக்கு. அந்த பஸ்ஸோட டோரை ஓபன் பண்ணி ஹீரோ முதல்ல போறாப்ல. அப்ப ஜேசன் குகை வழியா வந்து பிடிப்பான்னு பார்த்தா ஹீரோ பின்னாடி வந்து ஹீரோவை அட்டாக் பண்றான். இங்க ஹீரோயின் அவனுக்கு பயந்து பஸ்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்ப ஜேசன் பஸ்ஸுக்குள்ள வரான். அங்க நம்ம ஹீரோட தங்கச்சி என்ன பண்றான்னா அவனை திரும்பி பார்க்க வச்சு போடா புறம்போக்குன்னு எட்டி உதைச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு வெளியே போறா. இப்ப நம்ம ஹீரோ அவனோட தங்கச்சியை கூட்டிக்கிட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா மில்லு, அந்த மில்லுக்கு கூட்டிட்டு வரான். ஹீரோவோட தங்கச்சி தனியா போய் ஒளிஞ்சுக்கிறா. நம்ம ஹீரோ எக்யூப்மெண்ட்டை எடுத்து ரெடியா நின்றுட்டு இருக்கும்போது ஜேசன் நம்ம ஹீரோ பின்னாடி கண்ணாடியை உடைச்சிக்கிட்டு நம்ம ஹீரோவை பிடிச்சிடறான். நம்ம ஹீரோவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அடிச்சதுல மரம் தூள் பண்ற மிஷின் ஆன் ஆயிருது. நம்ம ஹீரோயின் ஜேசன் கிட்ட வந்து அவகிட்ட இருக்கிற ஜேசன் அம்மாவோட லாக்கெட்டை எடுத்து காட்டி, ஜேசன் என்ன பண்ற, இங்க பக்கத்துல வா அப்படின்ட்டு அவங்க அம்மா மாதிரி பேச ஜேசனும் அமைதியாகி ஹீரோயின் பக்கத்துல வந்தாடுறான். அப்ப பின்னாடி நம்ம ஹீரோ அனிமல்ஸ் வைக்கிற டிராப்பை எடுத்து ஜேசன் முதுகுல ஹீரோ சொருகிறான். அப்புறம் ஹீரோவோட தங்கச்சி அந்த சங்கிலி எடுத்து மிஷின்ல போட மிஷின் ஜேசனை கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அப்ப கூட அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற அவங்க அம்மாவோட லாக்கெட்டை வாங்க பாக்குறான். கடைசியா மிஷின் அவனை ஃபுல்லா இழுக்க நம்ம ஹீரோவோட தங்கச்சி ஜேசன்னு கூப்பிட்டு நீயும் உங்க அம்மா கூட போ அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து நெஞ்சிலே குத்திடுறா. ஜேசனும் இவளை பார்த்த மாதிரியே இறந்து போறான். அப்புறம் ஜேசனோட பாடியை அதே கிறிஸ்டல் லேக்ல போட அந்த பொண்ணு இந்த லாக்கெட்டை அவங்ககிட்டே போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாக்கெட்டை தண்ணியில போட்டுறா. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஹீரோ அவனோட தங்கச்சியை கூட்டிட்டு போலான்னு இருக்கும்போது திடீர்னு அந்த பாலத்தை உடைச்சி ஜேசன் ஹீரோட தங்கச்சியை தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிடுறான். அப்படியே இந்த படமும் முடியுது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா அந்த பொண்ணு எங்க போனாலும் ஜேசன் விட மாட்டான். நம்ம ஜேசன் இப்படி ஆனதுக்கு காரணம் அவங்க அம்மா தான். ஏன்னா ஜேசன் வந்து பிறக்கும் போதே ஊனமா பிறந்தான், முடி எதுவும் இல்லாம அகோரமா இருந்தான். அவனை பார்த்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் கிண்டல் பண்ண, என் பையனையா கிண்டல் பண்றீங்கன்ட்டு ஜேசனோட அம்மா எல்லாத்தையும் கொன்னு இருப்பாங்க. கடைசியா படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு பொண்ணை கொல்லலான்னு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ஜேசனோட அம்மாவை கொன்னுருவா. அதுல இருந்து தான் ஜேசன் வந்து எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிச்சானே. சரி, இந்த படம் எப்படி இருந்தது? உங்களோட அந்த எண்ணத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நெக்ஸ்ட் படத்துல மீட் பண்ணலாம். நான் உங்கள் SP movie talk.